So let's give it up for our handsome
Jayam Ravi.
நான் 18 பட்டிக்கு ராணி, என்னை எங்காச்சும் கூட்டிட்டு போனி.
பசிக்காம தொடமாட்டேன், ருசிக்காம விடமாட்டேன்.
நீ கம்முன்னு தான் கம்முன்னு தான் வாய கொஞ்சம் பொத்து.
Thank you, thank you so much. Thank you, thank you. Okay, let's give it up for Jayam Ravi sir. Okay, Jodi are you ready மேடைக்கு உங்களை வரவேற்கிறதுல நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். எப்படி சார் இந்த ஜெயம் படத்தில் எப்படி பார்த்தோமோ அப்படியே இருக்கீங்க.
Exactly.
How are you sir?
I'm good. எல்லாருக்கும் வணக்கம். Hi guys. முக்கியமாக ஜட்ஜஸ்க்கு வந்து பெரிய வணக்கம். ஏன்னா எல்லாருமே எனக்கு பர்சனலாக தெரியும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லாரையும் இந்த இடத்துல ஒன்றா பார்க்கறது. பாப்பாலாம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா டான்ஸ் கற்றுக்கிட்டோம்.
இரண்டாவது முறையாக தன்னுடைய செல்ல பேரை இந்த மேடையில் கேட்குறாங்க.
ஓ, சொல்லக்கூடாதா?
இன்னும் ஆக்சுவலி நான் பல தடவை உங்களை வந்து ஸ்ரீதேவி ஸ்ரீதேவின்னு சொல்லி நான் என்ன யாரையோ பத்தி பேசுற மாதிரி அவங்களுக்கும் வந்து யாரையோ பத்தி சொல்றாங்க அப்படின்னு.
இவங்க யார்கிட்டயோ பேசுறாங்க, நானும் பார்த்துருக்கேன். ஓ, அது நான் தான், நான் ஸ்ரீதேவி. எல்லாரும் பாப்பான்னு கூப்பிட்டு.
இல்லை, நாங்கள் வந்து குழந்தையில வந்து ஒரே இதில்
ஆமா, ஃபர்ஸ்ட் போட்டோ ஷூட் நம்ம தான் பண்ணியிருக்கோம் ஒன்னா.
ஆமாம், ஜெயமில் வந்து ட்ரெயினில் போவோம்ல, அந்த மாதிரி நாங்கள்லாம் ட்ரெயினில் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போய் விளாண்டுருக்கோம்.
ஆமா,
அந்த அந்த டான்ஸ் கிளாஸில் ஒரு காலம் நான் இவ்வளோண்டா இருந்தால் அவங்க இவ்வளோண்டா இருந்தாங்க.
அது ஒரு காலம்.
ஸோ அது வந்து ஆனால் அவங்க அப்படி தான் இருக்காங்கல்ல.
Thank you.
And Meena ma'am சொல்லவே வேணாம். மீனா வந்து எப்போவுமே ஒரே மாதிரி தான் அவங்க. அதே அந்த சிரித்த முகம், அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் எப்போவுமே அவங்க அப்படி தான்.
Cute.
Very lovely person. இந்த பாசிட்டிவிட்டி ரொம்ப பிடிக்கும் எனக்கு உங்ககிட்ட.
Thank you, thank you.
Sandy master, நீங்கெல்லாம் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கீங்கன்றதே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கு மாஸ்டர்.
Sir. எனக்கே அப்பப்போ டவுட்டாக தான் சார் இருக்குது.
காலை கட்டி போட்டிருக்காங்களா மாஸ்டர் உங்களுக்கு? வாய்ப்பே இல்லை. அவரை நான் அப்படி பார்த்ததே இல்லை, பல வருஷமாக தெரியும். அந்த எனர்ஜி வந்து மல்டிபிள் ஆகிட்டே போகுது. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு சாங் மாஸ்டர் கூட பண்ணேன். அழுலாமா ஸ்டேஜில்? கூடாதுல்ல, அங்கே லைட்டாக அழுகிற வர மாதிரி ஆட வச்சார். அதெல்லாம் தெரியாமல் அப்படியே கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு ஆடினா அந்த சாங் வரும்போது பாருங்கள், நீங்கள் எல்லோரும் watch out for that song.
Thank you, thank you sir, thank you sir.
Jodi, are you ready?
Yes.
ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவங்களே அவங்களுடைய ஜோடியை தேர்ந்தெடுத்தாங்களாமே ஏலத்தில்.
ஆமாம் ஆமாம், எல்லா குயின்ஸும் வந்து அவங்களோட பாய்ஸ் வந்து அவங்க தான்.
Amazing, amazing. ஒருத்தருக்கு லைஃப் பார்ட்னர் எவ்வளோ முக்கியமோ டான்ஸ் பார்ட்னர் ஸ்டேஜில் அவ்வளோ முக்கியம்.
True, true.
So நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்க. அது I can see that. அந்த எனர்ஜி, அந்த சிங்க், அது எல்லாமே தெரியுது. நான் பார்த்தேன். All the best. இப்படி ஒரு மேடை உங்களுக்கு ஒரு நம்பர் 1 ஷோவில் வந்து உங்கள் எல்லாருடைய திறமையை வந்து ஷோகேஸ் பண்ணுறதுக்கு ஒரு டேலண்ட் கிடச்சிருக்கு. நிறைய பேர் ஏங்குற ஒரு மேடை இது. உங்கள் எல்லாருக்கும் அது அமைஞ்சிருக்கு. அண்டு நாங்கள்லாம் அதுக்கு தான் வந்து என்கரேஜ் பண்ண தான் வந்துட்ருக்கோம். ப்ளஸ் Siren release,
Siren திரைப்படத்துக்காக.
Siren.
அதுக்காகவும் நான் வந்திருக்கேன் கண்டிப்பாக. அண்ட் இந்த ஒரு நேரத்தில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்க வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக.
Lovely hearing that from you, sir.
Yes,
So Siren அப்படின்னு டைட்டில் அனௌன்ஸ் பண்ண உடனே வந்து ஒரு பெரிய பஸ், சைரனா என்ன கதையா இருக்க போகுது? அண்ட் ஒவ்வொரு அப்டேட்ஸ் வர்றப்பவும் அந்த ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. So what is Siren all about?
Siren வந்து ஒரு ரெண்டு மாதிரி சொல்லலாம். என்னென்னா, ஒரு உயிரை காப்பாற்றுற ஒரு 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 சைரன் வந்து ஆம்புலன்ஸில் என்றைக்குமே நம்ம பார்ப்போம். அண்ட் எப்போ ஒரு எமர்ஜென்சி வந்தாலும் இன்னொரு சைரனுக்கு ஃபோன் அடிப்போம். அது போலீஸோடைய ஜீப்பாக இருக்கும். நான் வந்து ஆம்புலன்ஸ் Siren, கீர்த்தி சுரேஷ் வந்து போலீஸுடைய Siren.
ஆஹா,
ஸோ இந்த ரெண்டு சைரனுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு கேட் அண்ட் மவுஸ் சேஸ் தான் படம்.
நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. அண்ட் அதே மாதிரி முக்கியமான விஷயம் வந்து JayamRavi sir first time வந்து ஒரு எஸ்.
ஓல்டு கெட்டப். இப்போ நீங்கள் இருக்கிற வயசை விட ஒரு 15-20 வயசு அதிகமாக காட்டுறதுக்கு ஒரு ட்ரை ஒன்று பண்ணியிருந்தீங்க.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கலர் பண்ண ஒயிட் ஹேர் வந்து பண்ணுறதுக்கு அப்படிலாம் மனசு ஏற்றுக்கணும் முதல்ல.
தெரிஞ்சுது சார், தெரிஞ்சுது சார்.
நம்மளை கண்ணாடியில் பார்க்கும் போது அந்த வெள்ளை முடியோட அது. பட் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண இந்த கேரக்டர். நான் மட்டும் இல்லை, அந்த 15 இயர்ஸில் யாரெல்லாம் கேரக்டர்ஸ் இருக்காங்களோ எல்லாருமே அப்படி மாறி இருப்பாங்க.
சைரன்ல என்ன மாதிரியான படமாக நாங்கள் எதிர்பார்க்கலாம்?
வேறு அது எனக்கு வந்து கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ஃபேமிலி ஆடியன்ஸுன்றது. அதை நான் விட்டுறக்கூடாதுன்னு எப்போவுமே நினைப்பேன். சைரனில் வந்து அதை தக்க வச்சுக்கிறதுக்கான எல்லாமே இருக்குது. அதில் ஒரு அழகான ஒரு அப்பா பொண்ணுக்கான ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். அது படம் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஏங்க வைக்கும் நம்மளை.
ஓகே, ஸோ Siren திரைப்படத்தை பற்றி நிறைய அழகான விஷயங்கள், நிறைய நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம சார்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Please have your seat.
Jodi, are you ready?